சுழல் பந்து நெருப்பால் பாலைவனத்தை பொசுக்கிய சூரியன். Welcome to sports 11. இது உங்கள் sports 11. Qualifier 2ல மோதின சன்ரைசர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு இடையிலான மேட்ச் பற்றிய ரிவ்யூ வீடியோ தான் இது. மேட்ச்ல என்ன வேகமாக நடந்துச்சுன்றதை பார்த்துடலாம். டாஸ் ஜெயிச்ச RR கேப்டன் சஞ்சு சாம்சன் நாங்கள் ஃபீல்டிங் பண்ணுறோம்னு சொல்ல, தோத்த கேப்டனும் நாங்களும் அதே தான் செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ரெண்டு பேரும் டாஸ் ஜெயிச்சிருந்தா ஃபீல்டிங் தான் பண்ணியிருப்போம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுற சான்ஸ் சன்ரைசர்ஸ் கிடைக்க அதை ஜாக் பாட்டா நினச்சி அதிரடி ஆட்டத்தை கையில் எடுத்தாங்க முதல் ஓவர்லேருந்து சன்ரைசர்ஸ் ஓப்பனர்கள். முதல் ஓவரை ட்ரெண்ட் போல்ட் வீச அபிஷேக் சர்மா வந்த முதல் ஓவர்லேயே ஒரு 6 ஒரு 4னு அடிச்சு 5 பால்ல 12 ரன் எடுத்த நிலையில முதல் ஓவருடைய கடைசி பந்தில் அவுட் ஆகி வெளியே போனார். அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த திரிபாதி ஒரு பக்கம் அதிரடி காட்டக்கூடிய டிராவிஸ் ஹெட்டை மறுமுனையில நிற்க வச்சுட்டு ஓப்பனிங் பார்ட்னரா போல்ட்டுக்காக அடுத்த ஓவரை வீசின ரவி அஸ்வின் ஓவரையும் சேர்த்து திருப்பு திருப்புன்னு திருப்ப ஆரம்பிச்சார். அதிரடி காட்டின திருப்பாதி 15 பால்ல 37 ரன் எடுத்த நிலையில போல்ட்டுடைய மூணாவது ஓவரில் தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போக, அதுக்கடுத்து வந்த மார்க்ரம் வெறும் ஒரு ரன் எடுத்த நிலையில மரக்கழண்டு போல்ட்டுடைய ஓவர்லேயே அவுட் ஆயிட்டு போனார். 60 ரன் எடுக்கிறதுக்குள்ள 3 விக்கெட் இழந்து தடுமாற ஆரம்பிச்சது. ஆனா ரன் ரேட்டு 11க்கு மேல. இப்படி இருந்த சூழல்ல டிராவிஸ் ஹெட் ஒரு பக்கம் அடக்கி வாசிக்கிட்டு இருக்க கிரீஸுக்கு வந்தார் ஹென்ரிக் கிளாசன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டத்தை அடுத்த நிலைக்கு நகர்த்திட்டு போக அடக்கி வாசிச்ச டிராவிஸ் ஹெட் பொங்கி பாய ஆரம்பிச்சு ஒரு சில பவுண்டரிகளை அடிச்சு ரன் வேகத்தை உயர்த்த ஆரம்பிச்சாரு. இங்க ஒன்று அங்க ஒன்றுன்னு சொல்லி சிக்ஸர்களை மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்த ஹென்ரிச் கிளாசன் ஹெட்டுக்கு நல்ல கம்பெனி கொடுக்க டீமுடைய ஸ்கோர் 10வது ஓவரில் 100 ரன்களை நோக்கி நகர்ந்துட்டு இருந்த போது 99 ரன் எடுத்திருந்தப்ப சந்தீப் சர்மாவுடைய ஓவரில் 34 ரன் எடுத்திருந்த டிராவிஸ் ஹெட் அவுட் ஆக அதுக்கடுத்து கிரீஸ்க்கு வந்தார் நிதிஷ் ரெட்டி. இந்த தொடர் முழுக்க சிறப்பான ஆட்டத்தை எஸ்ஆர்ஹெச்காக மிடில் ஆர்டரில் ஆடி கொடுத்துட்டு இருந்த நிதிஷ் ரெட்டி இந்த ஆட்டத்தில் தடுமாற ஆரம்பிச்சாரு. அதுலேயும் குறிப்பாக எஸ்ஆர்ஹெச் உடைய மிடில் ஓவர்களில் வேகமான ரன்களை நிதிஷ் ரெட்டி எடுத்து கொடுக்காம வெறும் 6 ரன்களை 12 பந்துகளை சந்திச்சு அவேஷ்கானுடைய பந்து வீச்சில் அவுட் ஆகி வெளியேற, அதுக்கடுத்து வந்த சமத்தா ஒரே பால்ல அவேஷ்கானுடைய பந்தில் ஸ்டெம்பை பறி கொடுத்து வெளியே போனார். அதுக்கடுத்து ஷபாஸ் அகமத் 1 2ன்னு தட்டி கொடுக்க ஒகேஷனலாக இங்கே ஒன்று அங்கே ஒன்று சிக்ஸர்களை மட்டும் அடித்து ரன்களை ஏற்றிக்கிட்டு இருந்த கிளாசன் 34 பந்தில் 4 சிக்ஸர்களோட 50 ரன்கள் எடுத்த நிலையில சந்தீப் சர்மா ஓவரில் ஸ்டெம்பை பறி கொடுக்க டீமுடைய ஸ்கோர் 17 ஓவருக்கு முடிவில் 160 அப்படின்ற நிலையை ஏட்டுச்சு. அதுக்கடுத்தது தன்னுடைய பங்குக்கு ஷபாஸ் ஒரு சிக்ஸ் அடிக்க அவரும் 18 ரன்ல கிரீஸ் அவுட்டு கிளம்பினார். அதுக்கடுத்து பின்னாடி வந்த வீரர்கள் பெருசாக ரன் அடிக்க முடியாததோட இயல்பு. அது அப்படி இருந்த சூழலில் கடைசியில் 20 ஓவர் முடிவில் 175க்கு 9 அப்படின்ற ஒரு ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். 176 அப்படின்ற ஒரு வலுவான இலக்கை ராஜஸ்தான் முன்னாடி வச்ச நிலையில் ஒரு கட்டத்தில் 6 ஓவருக்கே 66 ரன் எடுத்து மிரட்டலாக போயிட்டு இருந்த எஸ்ஆர்ஹெச்சை அற்புதமாக புல் பேக் பண்ணாங்க ராஜஸ்தான்.
அதுலேயும் குறிப்பாக எக்ஸ்பென்சிவாக முதல் ஓவரை போட்ட அவேஷ்கான் 4 ஓவர் போட்டு 3 விக்கெட் எடுத்து 27 ரன் மட்டுமே கொடுத்திருந்தார். மொதல் ஓவரில் 11 ரன் கொடுத்திருந்த சந்தீப் சர்மாவும் 4 ஓவரில் 25 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை எடுத்திருந்தார். ஓப்பனிங் ஓவர் போட்ட அஸ்வின் மற்றும் ட்ரெண்ட் போல்ட் தவிர மற்ற எல்லாருமே கட்டுக்கோப்பா பந்து வீசினதோடைய விளைவா இந்த புல் பேக் சாத்தியமாச்சு. 176 அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி ராஜஸ்தான் அணி களமிறங்குச்சு. ஒரு பக்கம் டாம் கோல்டர் கேட்மோர் தடுமாறிக்கிட்டு தட்டி தடுமாறி ஆடிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் டிஃப்ரெண்டான ஒரு பிச்சில் பேட்டிங் ஆடுற ஒரு முனைப்பை காட்டி அதிரடியை காட்டிக்கிட்டே இருந்தார் அதிரடி இளம் வீரரான யசஸ்வி ஜெய்ஸ்வால். அதுலேயும் இந்தியாவுடைய முன்னாள் ஸ்விங் கிங்கான புவனேஸ்வர் குமார் ஓவரில் முதல் 3 ஓவர்லேயே 33 ரன்களை வெளுத்து கட்டி அவருடைய ஓவர்களில் பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் பறக்க விடுற வேலையை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தார் ஜெய்ஸ்வால். இன்னொரு பக்கம் கமின்ஸ் கட்டுக்கோப்பாக பந்து வீச அவருடைய ஓவரில் 16 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் கேட்மோர் அவுட் ஆக, அதுக்கடுத்தது ஆட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்காக ஜெய்ஸ்வாலோட இணைஞ்சாரு சாம்சன். இருந்தாலும் இந்த பார்ட்னர்ஷிப் பவர் பிளேவை தாண்டி ரொம்ப நேரம் நிலைக்கல. அந்த சூழலில் தான் SRH கேப்டன் கமின்ஸ் ஷபாஸ் அகமதை பந்து வீச அழைக்க அவருடைய ஓவரில் வெறும் 20 பந்துகளில் 42 ரன்களை விளாசி இருந்த ஜெய்ஸ்வால் தன்னுடைய விக்கெட்டை பறிகொடுக்க, அதுக்கடுத்த ஓவரில் பார்ட் டைம் ஆப்ஷனா அபிஷேக் சர்மாவை பந்து வீச அழைக்க அந்த ஓவரில் 10 ரன்கள் எடுத்திருந்த RR captain சாம்சனும் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அதுக்கடுத்தது ஃபார்ம்ல இருக்கிற பராக் காப்பாற்றுவாருன்னு சொல்லி RR நம்பிக்கிட்டு இருந்த பராக் இந்த ஆட்டத்தில் பராக்கை பார்த்துட்டு வெறும் 10 பால்ல 6 ரன் எடுத்த நிலையில ஷபாஸ் அகமது கிட்ட தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அதுக்கடுத்து வந்த மண்ணின் மைந்தனான அஸ்வனு வெறும் 3 பால் மட்டுமே சந்திச்ச நிலையில ஷபாஸ் அகமதுடைய ஓவரில் ரன் கணக்க தொடங்காமலேயே தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அதுக்கடுத்து வந்த ஹெட்மயர் ஆர்சிபிக்கு எதிராக அதிரடி ஆட்டம் ஆடி மேட்சை திருப்பின மாதிரி இந்த ஆட்டத்திலையும் திருப்புவார்னு பார்த்தா அவர் 11 பால்ல 6 ரன் எடுத்து இன்னும் மேட்சை SRH பக்கமாக திருப்பி விட்டார். அந்த சூழலில் அபிஷேக் சர்மாவுடைய பாலை சரியாக கணிக்காம ஆடி கிளீன் போல்டா வேற ஆகி வெளியேறி போனார். 92 ரன்னுக்கெல்லாம் 6 விக்கெட் எழுந்து தடுமாற ஆரம்பிச்ச RR அணிக்கு ஒரே நம்பிக்கையாக இருந்தது இளம் வீரரான துருவ் ஜூரல் தான். ஒரு பக்கம் நிதானமாக ஆட்டத்தை தொடங்கின ஜூரல் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்ச கேப்லெல்லாம் கெடா வெட்டுற மாதிரி பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் அடிக்கிற வேலையை சிறப்பாக செய்ய ஆரம்பிச்சார். இருந்தாலும் அவருடைய பேட்டிங் ஒரு பக்கம் சிறப்பாக ஆகிக்கிட்டே இருக்க, இன்னொரு பக்கம் அவருக்கு தேவையான கம்பெனி ரன்கள் வழியாக பெருசாக வரவே இல்லைன்னு சொல்லிடலாம். அதுக்கடுத்த நிலையில 6 ரன்கள் எடுத்திருந்த ரவுமன் பவலும் 18வது ஓவரை வீச வந்த நடராஜனுடைய பந்து வீச்சில் அவுட் ஆகி வெளியே போக, அதுக்கு பிறகு பெருசாக கம்பெனி கிடைக்கல. சரி, சேஸ் தான் அரைகுறையாக ஆகி போச்சு, நம்மளோட 50யாவது கம்ப்ளீட் பண்ணுவோம்னு யோசிச்ச ஜூரல் 19வது ஓவரில் கமின்ஸுடைய பால்ல தொடர்ச்சியாக 2 பவுண்டரிகளை அடித்து தன்னுடைய 50 கம்ப்ளீட் பண்ணார். தொடர்ந்து பவுண்டரிகளை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருந்தாலும் எந்த பந்துமே கேப்ல போகாதோடைய விளைவு கடைசி பால்ல ஒரு கமுக்கமாக ஒரு சிங்கிளை எடுத்துக்கிட்டு 20வது ஓவரில் ஒரு பவுண்டரியை அடிச்சு கடைசி பால்ல திருப்பவும் சிங்கிளை எடுத்துன்னு சொல்லி 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட்டுக்கு 139 அப்படின்ற ஒரு நிலைக்கு டீமுடைய ஸ்கோர் வர்றதுக்கு உதவி பண்ணாரு ஜூரல். ஒரு பக்கம் 35 பாலை எதிர்கொண்டு 56 ரன்களை எடுத்து ஜூரல் ஆடி ஆட்டம் இழக்காம இருந்தாலும் இன்னொரு பக்கம் தேவையான சப்போர்ட் கிடைக்காததுனால RR இந்த ஆட்டத்தில் 36 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியவே தழுவுனாங்க. அதோடைய விளைவா இந்த 2024 IPL டோர்னமெண்ட்ல இருந்து வெளியேறக்கூடிய அடுத்த அணியா RR அமைஞ்சுது. இப்போ ஈக்குவேஷன் சிம்பிள். Qualifier 1ல மோதின SRH அணி KKR அணியும் தான் ஃபைனலிஸ்டா நாளை சேப்பாக், அதே சேப்பாக் மைதானத்தில் மோத இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற சூழலில் RR அணி ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய ஆட்டத்தை ஜெய்ஸ்வருடைய விக்கெட்டுக்கு பிறகு மலமலன் விக்கெட்டை பறிகொடுத்து, அதுலேயும் ரெண்டு அற்புதமான சுழல் பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக பந்து வீச, கட்டுக்கோப்பாக பந்து வீச, அந்த சுழலை தாக்கு பிடிக்க முடியாமல் அப்படியே தங்களுடைய வழியை மாற்றி போக்கை மாற்றி கடைசியில் 36 ரன் வித்தியாசத்தில் தோற்று போகிறத மட்டுமே செய்ய முடிஞ்சுது. அற்புதமாக பந்து வீசின ஷபாஸ் அகமத் மற்றும் அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் சேர்ந்து 8 ஓவர்கள் பந்து வீசி தங்களுக்குள்ள வெறும் 47 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து தங்களுக்குள்ள 5 விக்கெட்டுகளையும் பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்றது மிக மிக சிறப்பான விஷயம். பொதுவாக ஃபாஸ்ட் பவுலர்களை அதிகமாக நம்பி விளையாடக்கூடிய சன்ரைசர்ஸ் அணி இந்த ஆட்டத்தில் 9 ஓவர்கள் ஸ்பின்னர்களை பயன்படுத்தி வீசினாங்கன்றது மிகச் சிறப்பான விஷயம். அந்த 9 ஓவர்களில் அவங்க விட்டு கொடுத்தது என்னவோ வெறும் 57 ரன்கள் தான். மற்ற 11 ஓவர்களில் தான் RR அடித்த மற்ற ரன்கள் எல்லாமே வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ சன்ரைசர்ஸ்க்கு ஒரு வெற்றி, RRக்கு ஒரு தோல்வி மற்றும் வெளியேற்றம் அப்படின்னு சொல்லி இந்த ஆட்டம் முடிவுக்கு வந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், சன்ரைசர்ஸுடைய சுழற்பந்து வீச்சு வியூகம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? RR எந்த இடத்துல இந்த ஆட்டத்தை கோட்டை விட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? சன்ரைசர்ஸ் அடிக்க ஆரம்பித்த வேகத்துக்கு 200 ரன்கள் போயிருக்கலாம். அதை அட்டகாசமாக கட்டுப்படுத்தின RRஆல 175 கூட சேஸ் பண்ண முடியல. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன? டாஸ் ஜெயிச்சு RR captain batting எடுத்துக்கலாமோ? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். தொடர்ந்து sports 11 குடும்பத்தில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. உங்க ஆதரவை கொடுங்க. தொடர்ந்து sports 11 குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.